கிரமக்கான அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்பது கீழாத்தூர் கிங்ஸ் அண்ட் பினிக்ஸ்.
சண்முகநாதன் இந்த சிறப்பு அழைப்பாளர் விழா கமிட்டி சார்பாக வருக வரவேற்கிறோம். வருக வருக வரவேற்கிறோம். அருமை அண்ணன் ஆர் தங்கபாண்டியன்.
இன்னொரு எங்களது அழைப்பினை ஏற்று ஆண்டுதோறும் எங்களுக்கு நல்ல பல கருத்துக்கள் எடுத்து கூறி எங்கள் விளையாட்டு போட்டிக்கு ஆண்டுதோறும் வருகை இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் குல சண்முகநாதன் அவர்களை வருக வருகென கீழத்தூர் கிங்ஸ் கிரிக்கெட் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். அவரோடு துணையாக.
அட் லாஸ்ட் டோர்னமெண்ட்டோட grand finale match Vadakadu versus Keelathur ரெண்டு டீமுக்கான கிராண்ட் ஃபினாலே மேட்ச். ஸோ எல்லா மேட்சுமே ஃபயராக வின் பண்ணி வடகாடு வந்திருக்காங்க. ஸோ நிறைய டோர்னமெண்ட்லாம் ஃபயராக விளையாடக்கூடிய ஒரு டீம் கீழாத்தூர். ஸோ கண்டிப்பாக ஃபைனல் மேட்ச் பரபரப்பாக இருக்க போகுது. ஸோ இந்த டோ டோர்னமெண்ட்டோட கிராண்ட் ஃபினாலேவை தொடர்ந்து வைக்க தொடங்கி வைக்க நிறைய சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. குல சண்முகநாதன் மாவட்ட கவுன்சிலர் அவர்கள். ஸோ பிஸியான ஷெட்யூல்லையும் இந்த டோர்னமெண்ட்டை கிராண்ட் ஃபினாலேவை தொடங்கி வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. கே ராஜேந்திரன், ஸோ இவங்க பிஜேபி கட்சியை சேர்ந்த வடக்கு ஒன்றிய தலைவர். ஸோ பெரிய பெரிய கெஸ்ட் வந்திருக்காங்க. ஆர் தங்கமணி அண்ணன் அவர்களும் வந்திருக்காங்க. ஸோ கிராண்ட் ஃபினாலே மேட்சை தொடங்கி வைக்க. அண்ணா கொஞ்சம் ஆ ஓகே.
இப்பொழுது கீழத்தூர் கிங்ஸ் அணியினருக்கும் வடகாடு அணியினருக்கும் நாணயங்கள் சுண்டுதல் போட்டி நடைபெறுகிறது.
Dustbin Vadakadu.
நிர்ணயிக்கப்பட்ட ஓவர்கள் ஏழு. முதல் ஓவர் பவர் பிளே, ஐந்து ஓவர்களை பயன்படுத்தவும் ஏழு ஓவர்கள்.
அட் லாஸ்ட் டோர்னமெண்ட்டோட கிராண்ட் ஃபினாலே மேட்ச். ஓனி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்குது இங்கே சக்தி, நான் சைக்கிளாக முருகேஷ். ரெண்டு ஹார்டு ஹிட்டர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஸோ நிறைய இம்ப்ரெசிவாக போட்டுக்கிறக்க இங்கே சுபாஷ். ஸோ நிறைய வேரியேஷன் போகிறாரு. ஃபஸ்ட்டு பாலே ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் திருப்பி விட பார்த்தாரு. ஸ்லோ டெலிவரி டாட் பால். ஏழு ஓவர் மேட்ச்சில் முதல் பந்து டாட் பாலாக போட்டிருக்காரு. செகண்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போகிறாங்க. பவுண்ட்ரி போகுதா, ஸ்டாப் பண்ணுறான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. பவுண்ட்ரி இல்லை, கரெக்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு
மூணாவது ரன் ஓடிக்க இருக்காங்க இங்கே. செம்ம ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு.
மூன்று
ஸோ இந்த எண்டில் சக்தி ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த எண்டில் ஒடியாந்தே வந்துட்டான்னு சொல்லலாம் முருகேஷ். மூணு run. Third one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. ஃபீல்டர் கேட்சுக்கு வந்துடுறாங்களா, வர முடியாதுன்னு நினைக்கிறேன். கேப்பில் தான் இருந்திருக்கு. ரகு பாலை எடுக்க இது வரைக்கும் ரெண்டு, மூணாவது ரன் ரெஸ்ட் பண்ணி ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அம்பேஸ் கால்.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம். நடுவர் கவனத்திற்கு மூன்று ஓட்டங்கள்.
மூணு ரன் Not out கொடுத்துருக்காங்க. What a running இங்கே, செம்ம ஸ்ட்ரென்த்தாக ஓடி இருக்கான்னு சொல்லலாம் இங்கே முருகேஷ்.
கீழத்தூர் கிங்ஸ் அணி
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக ஸ்கூப் ஆடுற மாதிரி மைண்ட் செட்டில் ஆனார். காலில் படலனா கண்டிப்பாக ஸ்டெப்பில் ஸ்டெம்பில் பட்டிருக்கோம்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வர விட்டு பலார்னு அடிச்சிருக்காரு. லெக் சைடில், சாரி ஆஃப் சைடில் பவுண்ட்ரி போயிருமா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி எடுத்துட்டாரு. இது வரைக்கும் ரெண்டு, மூணாவது ரன்னும் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அடிக்கலைங்க ஸ்டெம்பில்.
அங்கே ஒரு ஃபீல்டிங்
கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த ஓவரில் மொத்தமாக ரெண்டு மூணு மூணு ஓடி எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். What a running, செம்ம எனர்ஜியாக ஓடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் ஆட பார்த்தாரு. பேட்டில் பல்ல டாட் பால். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு மூணு மூணு ஒரு சிங்கிள்னு பத்து ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் பாலாஜி வந்திருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இதையும் ரெண்டு மாத்துறாங்களா? ரகுவும் பாஸாக இருக்காரு. ஆனால் இங்கே ரன்னிங் வீடியோ கிட்ட ஃபாஸ்ட்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கீப்பர் எண்டில் பிடிச்சி அடிக்க முடியலங்க. அதுக்குள்ளேயே ரெண்டு ரன் ஓட்டாங்க இங்கே.
சிறப்பான
நெக்ஸ்ட் ஒன் புத்தின இடத்துல இந்த ஒரு extra bounce wide. Back to back கடைசி ரெண்டு பாலும் சிங்கிளாக போயிருக்கு. ஃபுல் டேஸ், அதுவும் ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது ரெண்டு ரெஸ்ட் பண்ண முடியுமா? ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. சூப்பரான த்ரோங்க. பட் பிடிச்சி அடிக்க முடியல. அதுக்குள்ளே ரெண்டு ஓட்டாங்க.
Good delivery, dot ball.
நன்றாக போடப்பட்ட
Next one
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
மறிச்சு கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இதை ரெண்டா ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க. ஒரு தவறான கால் அங்கே பிடிச்சி அடிக்கலைங்க. ஒன் மோர் லைஃபு எக்ஸ்ட்ரா ரன்னான்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆயிட்டாங்க.
சூப்பர் ஓட்டம்.
ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு அடிச்சிருக்காங்க கீழாத்தூர். தேர்ட் ஓவர் போட
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
ஃபர்ஸ்ட் பாலே அங்கே ஃபீல்டர் பிடிச்சாரு. ஒரு சிங்கிள். ரகு பாலு சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே கார்த்தி நல்ல டேக் அண்ட் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் கீழாத்தூர்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, கேட்சை
நெக்ஸ்ட் பேஸ் பண்ணால் எங்கள் உதயா. ஃபுல் டாஸ் பால், ஆனால் கேப்பில் போகும், கேட்சை பிடிக்க முடியாது.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆனில் விரட்டி வந்திருக்காங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே.
நடுவர் கணிப்புக்கு இது ஒரு
நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒய்டு விரட்டி ஆடி இருக்காரு. தேர்ட் மேனில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பிகின் ஸ்டம்பில் ஒரு பவுண்ட்ரி.
சிறப்பு.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில்.
மறுபடியும் நன்றாக
கண்டிப்பாக ரெண்டு ரஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே விரட்டி ஃபீல்டர் வேறு வந்துருக்காரு, ஸ்லிப் ஆகிட்டாரு. அதுக்குள்ளே எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே மூணாவது ரன் ஓடலைங்க. ரெண்டோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. Super throw. Next one chance for stoppage ஆயிருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
பிகைண்ட் ஸ்டம்பில் பவுண்டரி போதான்னு பார்த்தா தேர்ட் மேன்லேருந்து விரட்டி போயிருக்காரு.
இது இரண்டா, மூன்றா, நான்கா என்று பார்ப்போம்.
ஸோ ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஸ்கொயர் லெக் வரைக்கும் விரட்டி போனான்னு சொல்லலாம். நல்ல ஃபீல்டிங் எஃபோர்ட்.
இரண்டு ஓட்டம், ஒரு விக்கெட் இழப்புக்கு இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள் அடிக்க.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க கீழாத்தூர். மேட்சுக்கான நாலாவது ஓவர் படம் இங்கே சுபாஷ். ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஃபீல்டர் இருக்காங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
Single. Second one well bowl dot ball.
நன்றாக
Next one உடச்சி போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டரும் கரெக்டாக போனாருங்க விரட்டி. நல்லா ஸ்டாப் ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டு கண்டிப்பாக ஓடிடுவாங்க. ஏன்னா காலில் சக்கரத்தை கட்டிட்டு வராங்கன்னு சொல்லலாம். இங்கே நல்லா backup Karthi.
எத்தனை ஓட்டம் பார்ப்போம். இரண்டு.
Next one mid விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு ரகு.
நன்றாக அடிக்கப்பட்ட ஆறாமா?
கேட்சுக்கு வரல, முன்னாடியே குத்துங்கிறதுனால ரெண்டு run.
அங்கே ஃபீல்டரை தடுத்து இரண்டு ஓட்டம்.
Next one slower chance for விக்கெட்டான்னு பார்த்தா கீப்பர் பிரபா நல்லா டேக்கன். கீப்பர்லேருந்து கேட்சை விடுறது ரொம்ப ரேராக தான் இருக்கும்.
விக்கெட். அந்த அணியின் ஹிட்மேன் அவுட்டாகி வெளியேறுகிறார்.
விக்கெட் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் முருகேஷ் அவரோட விக்கெட் பறி போகுது. பாலோட last one Sarvan strike. Slower version defence mind set. அங்கே த்ரோ கரெக்டாக இருந்தால் விக்கெட்டாக இருக்கும். ஆனால் கையிலே வச்சுட்டாங்க.
நன்றாக
நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க.
எடுத்துக்கலாம்.
அஞ்சாவது ஓவர் பட பாலாஜி இந்த ஓவர் பேட்டிங் பவர் பிளே எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் போயிடுச்சுங்க பவுண்டரி.
நடுவர் நான்கு.
Second one குயிக்காக delivery, dot ball. Next one
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் வேகத்தை ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. Single. Fourth one chance for long ஆனில் கண்டிப்பாக பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகம்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு பவுண்ட்ரி. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி. ஃபிஃப்த் ஒன் பால் வந்த பக்கமாக தட்டி விட்டுருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர்.
செய்யப்பட்ட பந்து.
சிங்கிள். குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால். இதோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இரண்டு விக்கெட் இழப்புக்கு நாற்பத்தி நான்கு ஓட்டம்.
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஓவர் போட சாஸ்திரி. ஃபர்ஸ்ட் பால் நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Second one support பண்ணி போனார். பவுலருக்கே போயிருக்கு. ஆனால் குயிக்காக ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
தேர்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் டாட் பால். ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் அங்கே சுபாஷ், what a taken. So jump பண்ணி கரெக்டாக கேட்சிங் பூஸ்டாரு. இங்கே தடுத்து போடுவார்னு பார்த்தேன், விக்கெட்டாகவே மாற்றிட்டாரு. நிவேஸ் பண்ணால் எங்கள் வினோத் பேக் டு பேக் ரெண்டு ஒயிட். காலில் பட்டு பவுலரோட வேகம், அதன் காரணமாக சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. இங்கே பிகைன் தசமில் லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும்.
கால் என்னாச்சு பாருங்க.
So bowler
பைசா.
last one again காலில் தான் பட்டிருக்கு. இதையும் ரெண்டாக மாற்றுறாங்களா இல்லை பவுண்ட்ரி போதான்னு பார்த்தா கார்த்தி பாஸா விரட்டி பாலுக்கு போயிருக்காரு. ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க. இங்கே ரெண்டோட ஓவர் ரெண்டாயிருக்கு.
இரண்டு ஓட்டங்கள்.
ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க கீழாத்தூர்.
ஐம்பத்தி மூணு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட இங்கே பிரபா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே ஆறு ரொம்ப தூரத்துக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். சரவ பேட்லேருந்து ஒரு சரவடின்னு சொல்லலாம். ஒரு ஆறு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் இதுவும் தாண்டிடும் அப்படின்னு நினைக்கிறேன். லாங் ஆஃப்ல எஸ் ஒன் மோர் ஆறு பதிவு பண்ணுறாரு இங்கே சரோ. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணுறாரு. காட் சேஞ்ச் பண்ணி போடுறாரு. உடம்புல பட்டிருக்கு. இதையும் ரெண்டா மாத்துறாங்களா? லக்கிலி பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா விரட்டி போறாரு கார்த்தி. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்லா ஃபீல்டிங்கை போட்டிங்க. ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டு ரன்.
நடுவர் கவனத்திற்கு இரண்டு.
ஃபோர்த் ஒன் மறித்து அடிச்சாரு ஸ்கொயர் லெக்கில். தெளிவாக ஃபீல்டர் நிற்கிறாருங்க. ஸோ ரெண்டுக்கு ட்ரையாக கரெக்டான த்ரோவான்னு பார்த்தா ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சு. எக்ஸ்ட்ரா இன்னொரு ஃபீல்டரையும் தாண்டி போயிடுச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் இது வரைக்கும் மூணு ரன்னு, நாலாவது ரன்னு ஓடுறாங்க.
கொஞ்சம்
ஸோ அஞ்சாவது ரன்னு ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஃபீல்டர் கொஞ்சம்
நாலுக்கு அப்புறம் ஓட மாட்டாங்க. நாலு ரன்.
ஓரமா
ஃபிஃப்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேப்பில் தான் போகும்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் ஸ்டாப் பண்ண முடியல. ஒன் மோர் பவுண்டரி. கடைசி ஓவரை டாமினேட் பண்ணிக்கிருக்கான்னு சொல்லலாம். இருபத்தி ரெண்டு ரன்னை கொண்டு வந்தாருங்க. லாஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் எஸ் தாண்டிருச்சு இங்க. One bounce boundary. What a batting இங்க. செம்மையா டாமினேட் பண்ணிருக்கான்னு சொல்லலாம். கடைசி ஓவரில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ரன்னை கொண்டு வந்திருக்காரு இங்க. சரோ ஒன் மேன் ஷோ ஆடி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். எழுபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில். எண்பது டார்கெட் ஃபார் வடகாடு. ஸோ போன மேட்ச் பெருங்களூருக்கு எண்பது தான் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. இந்த மேட்ச் அவங்களுக்கே எண்பது திருப்பி டார்கெட்டாக இங்கே கீழாத்தூர் ஃபிட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா மேட்சும் பேட்டிங் ஃபஸ்ட் பேட்டிங் பிடிச்சிருந்தாங்க வடகாடு. டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எண்பது டார்கெட் கரெக்டாக. ஸ்ட்ரைக்கில் அருண் எல்லா மேட்சும் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போன பேட்ஸ்மேன். இங்கே ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Sakthi. First over first one குத்தன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாருன்னு சொல்லலாம் இங்கே Sakthi. Second one wide. Second one திருப்பி விட்டுருக்காரு பிகைந்த சம்ல. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா. ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரி. முதல் பவுண்டரி பிகைந்த சம்ல கொண்டு வந்திருக்காரு இங்கே அருண். தேர்ட் ஒன் பேட்ல நிக்கு நல்லா டேக் அண்ட் முதல் விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு இங்க சக்தி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்க பிரபா. வெல் லெஃப்ட் போயிட்டாரு. டாட் பால் ஆஸ்டாருங்க நேருக்கு நேரு. கண்டிப்பாக அது பவுண்டரி. அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போயிருக்கீங்க. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் குயிக்கர் ரன்னிங் இங்கே சிங்கிள். முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க. பத்து பத்துன்னு எடுத்துகிட்டு போனாங்கன்னா ஒரு பத்து ரன்னு கூட இருக்கும். செகண்ட் ஓவர் பட எங்கள் கார்த்தி வந்திருக்காரு. சைக்கிளில் பிரபா. ஃபர்ஸ்ட் ஒன் மறித்து அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் சிங்கிளாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே சக்தி செம்ம பாஸ்டாக விரட்டி வந்து த்ரோவையும் கரெக்டாக அடிச்சாரு. ஆனால் உள்ளே போயிட்டாருங்க. ரெண்டு run. Second one full toss நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இதையும் ரெண்டு மாத்துறாங்களா சிங்கிள் தான் பார்த்தா சின்ன மிஸ்ஃபீல்ட். ஆனாலும் சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. தேர்ட் ஒன் மறித்து அடிச்சாரு கேப்பில். கண்டிப்பாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ராம் ரொம்ப தூரமாக விரட்டி வந்திருக்காரு பாலுக்கு. கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் செம்ம பாஸாக போகுது. சரியான கேப்பு. பவுண்டரி போகுதா? அதையும் ஃபில் பண்ணிட்டாரா? இல்லைங்க, பவுண்டரி போயிடுச்சு. நல்ல கேப்பு தெளிவாக ஃபில் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் செம்ம சாட்டு. அங்கே சக்தி பாலுக்கு போறான்னு பார்த்தா ஒட்டம்பு கொடுத்து ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. சரியான எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து இதையும் ரெண்டாக மாற்றிட்டாங்க இங்கே.
Next one ball வந்த பக்கமாக ரியாக்ட் பண்ணி ஆடி இருக்காரு. ஒன் மோர் டபுளுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டர் சூப்பரான ஃபீல்டிங்க. ஆனால் இதையும் ரெண்டு மாற்றிட்டாங்க ஃபாஸ்ட்டாக. ஸோ ரன்னிங் பீட் இந்த விக்கெட் இந்த டீம்லையும் பறக்கிறாங்கன்னு சொல்லலாம்.
இரண்டு ஓட்டங்கள். இருபத்தி மூன்று ஓட்டங்கள்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு. மேட்சுக்கான அடுத்த ஓவர் போட இங்கே ராம் வந்திருக்காரு. ட்ரை வாட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி.
நன்றாக போடப்பட்ட பந்து அங்கே ரன்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால் இங்கே ராம் கையிலேருந்து. செகண்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். One more dot ball back to back முதல் ரெண்டு பந்தை டாட்டா போட்டிருக்காரு இங்கே ராம்.
நன்றாக போடப்பட்ட பந்து இங்கே ரன் எடுக்கும் வாய்ப்பு.
தேர்ட் ஒன் மறித்து அடிச்சாரு. மிட் விக்கெட்டில் சக்தி இருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கையில் எடுத்துட்டார் பாலை. நெக்ஸ்ட் ஒன் அப் டு யாக்கிங்கில் இந்த வித்தே கொடுக்காத பந்து அதிகபட்சம் தரையில் மட்டும்தான் ஆட முடியுங்கிற மாதிரி ஒரு பந்துன்னு சொல்லலாம்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
இங்கே ரெண்டு ரன் ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஒயிட். பாலோட ஃபிஃப்த் ஒன் உடச்சு போட்ட பால் மறித்து அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே கேப்பில் போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி.
நான்கு
பாலோட ஃபிஃப்த் ஒன்.
உடைச்சு போட்ட பால் மறித்து நல்லா அவரோட லாஸ்ட் ஒன் இதையும் மறித்து அடிச்சாரு. கேப்பில் பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி வந்தார். நல்ல ஸ்டாப். ரெண்டுங்க. இதோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இரண்டு ஓட்டங்கள். மூன்று ஓவருக்கு முப்பத்தி மூணு.
மூணு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. மேட்சுக்குன்னா நாலாவது ஓவர் படம் இங்கே உதயா வந்திருக்காரு. ஃபுல் டாஸ் பால் நேருக்கு நேர். அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா பின்னாடி இந்த ஃபீல்டர் தான் ஸ்டாப் பண்ண முடிஞ்ச ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் ஃபாஸ்ட்டாக எடுத்தாருங்க பேட்டை. கண்டிப்பாக கிளியர் பண்ணி போயிரும்னு நினைக்கிறேன். ஆறா பவுண்டரியானு செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்டரி போயிருக்கு இங்கே.
நான்கு.
தேர்ட் ஒன் மறித்து அடிச்சாரு. அங்கே சக்திமான் பந்துக்கு கீழே இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
இல்லைங்க, பந்து தாண்டி போயிருக்கு. சக்தியையும் தாண்டி தலையை தாண்டி போயிருக்கு.
ஆறு.
போன பால் நாலு, இந்த பால் ஆறுன்னு எக்ஸ்பென்சிவாக மாற்றிட்டாருன்னு சொல்லலாம் இந்த ஓவரை. இங்கே
தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்ச.
பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. பேட்டில் பல்ல டாட் பால்.
சிறப்பான ஒரு பந்து.
பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் மறிச்சு அடிச்சாரு. இந்த முறை கேட்சுக்கு வாய்ப்பா இல்லை தாண்டறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா சக்தி நல்லா டேக் அண்ட் கேட்சை பிடிச்சிருக்காரு இங்கே.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாகுமா? குட் கேட்ச். சிறப்பான ஒரு
நெக்ஸ்ட் நேம் பேஸ் பண்ணா இங்கே ரகு. உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க. ஆளே இல்லை, ஆள் இருந்தாலும் பிடிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ் இங்கே ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே இங்கே ரகு. நாலு ஓவருக்கு ஐம்பது அடிச்சிருக்காங்க வடகாடு. பெரிய டார்கெட்டை ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டாங்கன்னு சொல்லலாம்.
மூணுக்கு முப்பது.
பத்து ரெண்டு ரேட்டாக மாற்றிட்டாங்க இங்கே மேட்சை.
இன்னும் ஒரு பவர் பிளே இருக்கு.
எப்படி இருக்க மூணு ஓவருக்கு முப்பது.
மூணுக்கு
மேட்சுக்கான அடுத்த ஓவர் போட எங்கள் சக்தி பவர் பிளே ஓவராக எடுத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பால் கீப்பர் கரெக்டாக பிடிக்காத காரணத்தினால ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் பேட்டில் நிக்கி நல்லா டேக் அண்ட் விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே சக்தி.
விக்கெட். சிறப்பான ஒரு கேட்ச்.
நீ பேஸ் பண்ணால் இங்கே பாலாஜி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு கேப்பில் ஓடி இருக்காங்க. விக்கெட்டுக்கு வாய்ப்பா சேஃபாக திரும்பி போயிட்டாருங்க.
சிறப்பான ஒரு
ஃபோர்த் ஒன் ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டை பிடிச்சிடுறாங்களா? பால் ட்ராப் பண்ணிட்டாருங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் டாட் பால் போட்டிருக்காரு சக்தி. லாஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவர் பிளே ஆன காரணமாக அங்கே ஃபீல்டர் இல்லை, பவுண்டரி போயிருதா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ராம். அங்கே ஃபீல்டர் வந்து what effort இங்கே சக்தி பறந்துக்கிறக்கார சக்திமான் மாதிரி கேர்லேயே. ஸோ இந்த ரெண்டு இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிக்கணும். ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு. இந்த மேட்ச்க்கான மேட்ச் ஓவர் போட எங்கள் ராம் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பாலாஜி. இவருக்கு ஒரு லைஃப் கிடச்சிச்சு. ஸோ பார்க்கலாம். ஸோ இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே லைஃப் கிடைச்சவங்க ஏதாவது சைன் பண்ணிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. நான் முன்னாடியே சொன்னேன், யாருக்கெல்லாம் லைஃப் கிடைக்குதோ அவங்க தான் அந்த மேட்ச்சில் கேம் சேஞ்சராக இருந்திருக்காங்கன்னு. ஸோ ஒரு பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பாலாஜி. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. அங்கே பவுண்ட்ரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் இருக்காங்களானே தெரில, மரம் மறைச்சிருச்சு. ஆனால் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ஸோ பேட்ஸ்மேனுக்கு எந்த விதத்துலையும் எதுவுமே மறைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் போயிருக்கு இங்கே பவுண்ட்ரி. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். இல்லை ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணி கூட பார்ப்பாங்க. நல்ல ஃபீல்டிங்க, கரெக்டான த்ரோவையும் அடிச்சிருக்காரு. சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் விக்கெட் கொடுத்துருக்காங்க இங்கே. முக்கியமான நேரத்தில் லக்கிலி விக்கெட்டாக மாறி இருக்குது. ஸோ இவர் தாங்க இதுக்கு முன்னாடி ஒரு மேட்ச் பெருங்களூர் மேட்ச்னு நினைக்கிறேன் கேம் சேஞ்சராக இருந்தார். ஃபிஃப்த் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை இன்சிடேஜில் அகைன் ஒரு விக்கெட் எடுக்கிறாங்க. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்டாக மாறி இருக்குது. ஸோ எதிர்த்து நல்லா அடிக்கிருந்தார். பிகிந்த ஸ்டம்பில் ஆட போய் ஸோ மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லலாம் இங்கே. லாஸ்ட் ஒன் டெலிவரி இந்த ஓவரில். அப் டு யாக்கிங் வித்தே கொடுக்காத பந்து ஒன்று கண்டிப்பாக ரெண்டாவது ஒன்று ரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் இங்கே. எஸ், இந்த பால் ரெண்டு இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ கடைசி மூணு பந்தா நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம் ராம். கடைசி ஆறு பாலுக்கு பதினாலு. ஃபர்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கருக்கான ட்ரை லோ புல்டாஸாக கன்வெர்ட் ஆக நேருக்கு நேர் பால் போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரியாக பவுண்ட்ரியை ஸ்டாப் பண்ணாங்க. ஆனால் ரெண்டு ஸ்டாப் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பால் ஓடியான்ட்டாங்க. ரெண்டு ரன். செகண்ட் ஒன் அகைன் நேருக்கு நேர் அதே திசையில் போயிருக்கு. இதையும் ரெண்டாக மாற்றா ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்த்தா புயல் வேகத்தில் வந்தாருங்க அந்த ஃபீல்டர். பிடிச்சி அடித்தாங்க. ஆனால் அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். பண்ணியிருக்க நாலு பாலுக்கு பதினொன்று. தேர்ட் ஒன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல. சான்ஸ் பார் உள்ளேயும் வந்துட்டாருங்க சேஃபா. ஸோ பெருங்களூர் மேட்ச்சில் எப்படி போயிருந்துச்சோ அதே மாதிரி மூணு பாலுக்கு பன்னெண்டு.
Step out பண்ணி போய் லாங் ஆஃப்ல chance for what a taken. ஸ்பைடர்மேனாவே மாறினான்னு சொல்லலாம். அந்த டீமுக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருக்காரு இங்கே. ஸோ ஆடியன்ஸ் அங்கே கட்டி தூக்குங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தூக்கியிருக்காங்க. Super catch, what a catch. செம்ம ஃப்ளெக்சிபிளாக போய் பிடிச்சிருக்காரு. ரெண்டு பாலுக்கு பதினொன்று. ஃபுல்லாக மறுக்கி வந்தார். கேப்பில் விழுந்திருக்கு ஒரு சிங்கிள் இந்த பால். ஸோ ஆல்மோஸ்ட் மேட்சை கீழாத்தூர் பக்கமாக கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ கடைசி ஒரு பால் லீகல் டெலிவரியாக போட்டாங்க அப்படின்னாலே இங்கே மேட்சை வின் பண்ணிடுவாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். Last one England. So match one tournament win Keelathur. So Kings boys டோர்னமெண்ட்டை win பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அனல் பறக்க போய் இந்த ஃபைனல் மேட்ச்சில் திருவிழா போய் மேட்சை வின் பண்ணியிருந்தாங்க கீழாத்தூர். வாழ்த்துக்கள். டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ரன்னர். ஸோ வடகாடு டோர்னமெண்ட்டோட ரன்னர் ஆயிருக்காங்க இங்கே. வாழ்த்துக்கள்.
வடக்கு மாவட்ட கழகத்துடைய தலைவர் வழங்குகிறார்.
டோர்னமெண்ட்டோட பெஸ்ட் பேட்ஸ்மேன் அவார்ட் ராஜ்குமார். அவர் இல்லாதனால அவரோட பிரதர் பீர் வாங்கிக்கிறாரு இந்த அவார்டை.
அடுத்ததாக
இந்த டோர்னமெண்ட்டோட பெஸ்ட் பவுலர் வடகாடு டீமோட சுபாஷ்.
பெஸ்ட் பவுலருக்கான விருது சுபாஷ், வடகாடு சுபாஷ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
ஸோ எல்லா மேட்சுமே நல்லா போட்டு கொடுத்தாரு. சூப்பரான ஒரு யங்ஸ்டர், நல்லா போட்டாருன்னு சொல்லலாம்.
அடுத்தபடியாக தென்னங்குடி தென்னங்குடி அணியின் கேப்
வேரியேஷன் அதிகமாக அதை பாராட்டி இங்கே கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள். டோர்னமெண்ட்டோட fourth and fifth prize Thennangudi and Nemmakottai ரெண்டு டீமும் சேர்ந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. ஃபிஃப்த் ப்ரைஸுக்கான ட்ராஃபி இங்கே தென்னங்குடி. ஸோ தென்னங்குடிக்காக இங்கே ஸ்பான்சர் பண்ணுறாங்க. வாழ்த்துக்கள். ஸோ ஃபோர்த்து ப்ரைக்கு ப்ரைஸுக்கான ட்ராஃபி ஸோ இங்கே நெம்மக்கோட்டை டீமோட அஜித் அண்ட் மணி வாங்குறாங்க.
அடுத்ததாக மூன்றாவது பரிசினை வழங்குவதற்காக அடித்த அணி என்பது குறிப்பிடத்தக்கது.
டோர்னமெண்ட்டோட தேர்ட் ப்ரைஸ் பெருங்களூர். எல்லா மேட்சுமே சூப்பராக ஆடிருந்தாங்க, டாமினேட்டாக ஆடினாங்கன்னு சொல்லலாம்.
பெருங்கல் அவர்களுக்கு மரியாதைக்குரிய கார்த்திக் அவர்கள் கோப்பை வழங்கி பரிசுகளை வழங்குகிறார்கள்.
அதிக சிக்ஸர்ஸ் அடித்த டீம் அப்படின்னே சொல்லலாம் எங்கள் பெருங்களூர்.
இந்த பரிசினை கொடுத்த மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
டோர்னமெண்ட்டோட தேர்டு ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். டோர்னமெண்ட்டோட ரன்னர் வடகாடு ஈகிள் சார். நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு சூப்பராக விளாண்டாங்க. அதிகமான யங்ஸ்டர்ஸ் வச்ச ஒரே டீம் அப்படின்னே சொல்லலாம் இங்கே. ஸோ சூப்பராக ஆடிருந்தாங்க. டோர்னமெண்ட்டோட ரன்னர் ஆகியிருக்காங்க. வாழ்த்துக்கள்.
அவர்களுக்கு கீழாத்தூர் கிங்ஸ் அணியின் சார்பாக.
கடந்த வாரம் நடைபெற வேண்டிய இந்த விளையாட்டு விழா மூன்று தினங்களாக இன்றைக்கு சிறப்போடு நடைபெற்று இந்த கீழாத்தூர் மண்ணிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல வெற்றி வீரர்களை இந்த கீழாத்தூர் மண் ஈன்றுள்ளது. அதேபோல நம்முடைய பக்கத்து கிராமமான வடகாடு கிராமமும் இன்றைக்கு இரண்டாவது பரிசை பெற்று நெஞ்சை நிமிர்த்தி இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கும் மற்றும் ஏனைய அனைத்து பரிசுகளையும் வென்றவர்களுக்கும் வருகை தந்து சிறப்பித்த கிராம பொதுமக்களுக்கும் தம்பி தங்கபாண்டியன், ராஜேந்திரன், தம்பி நிகழ்ச்சி ஏற்பாளர் நாடிமுத்து, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, என்றைக்கும் கீழாத்தூர் கிராமத்திற்கு நான் கட்டுப்பட்டவனாகவும் உங்கள் ஊழியனாகவும் இருப்பேன் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக எங்களுக்கு அனைத்து பரிசுகளுக்கான கோப்பை வழங்கிய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ராசேந்திரன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
லாஸ்ட்டு பல டோர்னமெண்ட் போலவே அவங்களோட ஓன் வில்லேஜ் டோர்னமெண்ட்லையும் சாம்பியன் ஆகிட்டாங்க. வாழ்த்துக்கள். கீழாத்தூர் டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆகிருக்காங்க. வாழ்த்துக்கள்.